வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காய் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் வறுவல் ரொம்ப சிம்பிளான கத்திரிக்காய் வறுவல், ஆனால் டேஸ்டியாக இருக்கும். நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடு ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கத்திரிக்காய் வறுவல். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காயெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த காம்பு வந்து கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். அந்த காம்பு ஓரத்தில் அந்த இலலாம் இருக்குது பாருங்களா, அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காவை கட் பண்ணிவிட்டு அப்படியே 3-4 துண்டாக கட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வரைக்கும் கட் பண்ணாதீங்க, அந்த முனையில் ஒண்டி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு பூச்சி இருக்குதான்னு இப்படி செக் பண்ணி பார்த்துக்குங்க. லாஸ்ட் வரைக்கும் கட் பண்ணிட்டிங்கன்னா தனித்தனியாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துங்க பூச்சி இருக்குதான்னுட்டு. இப்போ இதை எடுத்து தண்ணியில் போட்டுக்குங்க. நான் 1/4 கிலோ கத்திரிக்காய் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கருக்காமல் இருக்கும் கத்திரிக்காய் உங்களுக்கு. இப்போ இன்னொரு கத்திரிக்காய் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இந்த கத்திரிக்காய் நல்லா இருந்தது. கத்திரிக்காய் ஒன்று கூட சொத்தையே ஆகலை, எல்லாமே நல்லா இருந்தது. இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காய் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லா கத்திரிக்காய் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம கத்திரிக்காய் வேக வச்சுக்கலாம். நம்ம இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன் நான். தண்ணியில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நான் உப்பு போடுறேன் நான். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதி வந்ததும் அந்த கத்திரிக்காயெல்லாம் எடுத்து நான் தண்ணி அந்த சுடு தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. அதனால ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வேகட்டும் கத்திரிக்காய். ரொம்ப குழையாக வேக வச்சிடாதீங்க, ஒரு முக்கால் பதம் வேக வைங்க போதும். பாருங்கள், ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வெந்தது. இப்போ எடுத்து பிடிச்சி பாருங்கள். நீங்கள் இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா நசுங்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா நமுங்கி வந்ததுன்னா கத்திரிக்காய் வெந்துருச்சு உங்களுக்கு. இப்போ இது உடனே எடுத்துருங்க. அந்த சுடு தண்ணியிலே வச்சிடாதீங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கத்திரிக்காயை எடுத்து ஒரு ஃபில்டரில் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா வடிகட்டி ஒரு ஃபில்டரில் போட்டுக்குங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா வடிகட்டும், ஆறட்டும். ஆறத்துக்குள்ளே நம்ம இதுக்கு மசாலா போட்டுக்கலாம். ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். பவுலில் வந்து 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போடுறேன். நான் போடுறது குழம்பு மிளகாய்த்தூள் தான் போடுறேன் நான். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம். உப்பு நம்ம வேக வைக்கும் போதே போட்டிருக்கோம். அதனால் இதில் ஒரு அரை ஸ்பூன் தான் நான் உப்பு போடுறேன். நான் 1 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். நான் அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்குங்க. கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும் உங்களுக்கு. நான் அரிசி மாவு தான் போட்டிருக்கேன். அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்குங்க. 1 ஸ்பூன் போட்டுங்க போதும். இப்போ மிளகு பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் தேவையில்லை. இது சிம்பிளாக செய்கிற கத்திரிக்காய் வறுவல், அதனால் அதெல்லாம் தேவையில்லை. இப்போ நல்லா கலந்துக்குங்க. தண்ணியே ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா கலந்து வச்சுங்க. ஏன்னா கத்திரிக்காயில் நிறைய தண்ணி இருக்கும் பாருங்களேன். அதனால் அதில் தண்ணியே ஊற்றாதீங்க. இந்த மாதிரி போட்டுக்குங்க. கத்திரிக்காயில் எடுத்து நல்லா அந்த கேப்பில் வந்து அந்த மிளகாய்த்தூள் நல்லா தடவி போட்டுக்குங்க. ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க தடவிட்டு. கத்திரிக்காய்க்கு இந்த மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. தண்ணி கலக்காமல் போட்டுக்குங்க. அந்த மசாலாவை எடுத்து அந்த கத்திரிக்காய் கேப்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த காரம் பிடிக்கும் நல்லா. பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே நல்லா காரம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். மசாலா போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயை நல்லா காஞ்சதும் நல்லா ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லா அந்த எண்ணெயை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கலந்து வச்சுருக்க கத்திரிக்காய் எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி வைங்க. நல்லா திருப்பி போட்டு அதுமாரி அடுக்கி வச்சுக்கோங்க. அதுமாரி பாருங்கள், எல்லாம் பாதி கத்திரிக்காய் நான் அடுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து அந்த கத்திரிக்காய் மேலே போட்டுக்குங்க. கத்திரிக்காய் அப்படி லைட்டாக அமுக்கி விடுங்க. அமுக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த மீன் வறுவல் இருக்கும் பாருங்களா, அந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா திருப்பி போட்டுக்குங்க. நல்லா ஒரு பொன்னிறமாக வந்ததும் திருப்பி போட்டுக்குங்க. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும். எண்ணெய் ஒரு ஸ்பூன் திருப்பி போட்டதும் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த பக்கமும் கொஞ்சம் செவந்த உடனே திருப்பி எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த பக்கமும் நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு மீன் வறுவல் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ எல்லா கத்திரிக்காயும் எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா கத்திரிக்காயும் எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரியே மீதி இருக்க கத்திரிக்காயும் போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ மீதி இருக்க கத்திரிக்காவை எடுத்துக்கலாம். எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம் இந்த மாதிரி. மறுபடியும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அந்த கத்திரிக்காய் நல்லா செவந்த உடனே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கும் இன்னும் பெஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து ரசம் வச்சுட்டு இந்த கத்திரிக்காய் வறுத்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. ரசம் சாதத்துக்கு இந்த கத்திரிக்காய் அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த மாதிரி செய்து பாருங்கள். நல்லா உப்பு காரம் ஏறி கத்திரிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் நார்மலாக செய்கிறதோட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட அளவெல்லாம் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள். வணக்கம்.